கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறனால கூட புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கு பிறகு அப்போஸ்தலர்களோ இல்லை சீஷர்களோ காணிக்கை என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்களா என்றால் இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஒரு செய்தியில் நான் சொல்லியிருந்தேன், புதிய ஏற்பாட்டில் காணிக்கை குறித்தோ தசமபாகத்தை குறித்தோ உபதேசமோ இல்லை கட்டளையோ இருக்கிறதா என்றால் இல்லை என்று தான் சொல்ல முடியும். பிரதர், இதை குறித்து பலர் பல செய்திகளில் பேசிட்டாங்களே, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? இன்றைக்கு பலர் பல செய்திகளில் பேசினாலும் கூட நாம் இன்னும் சரியாக வேதத்தை கையில் எடுத்து தேவனுடைய வார்த்தையை, வசனத்தை நாம் இன்னும் கருத்தாக வாசிக்கவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். சில வசனங்களை புதிய ஏற்பாட்டில் காணிக்கை என்ற வார்த்தை பயன்படுத்தாதபடி எந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது அந்த வார்த்தையை தள்ளிவிட்டு இன்று அந்த இடத்திலெல்லாம் காணிக்கை தசமபாகம் என்று பொருத்தி இன்று பல தவறான உபதேசத்தையும் போதனையையும் புரட்டுகளையும் கொடுக்கிறதை வசன வெளிச்சத்தில் பார்க்க வேண்டியது மிக மிக அவசியம். பழைய ஏற்பாட்டில் பல வசனங்கள் இருக்கிறது. ஒரு வசனத்தை நான் சொல்லிவிட்டு புதிய ஏற்பாட்டில் உங்களுக்கு நான் கனெக்ட் பண்ணி காட்டுறேன். எஸ்தர் புஸ்தகத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் இன்னும் கொஞ்ச நாள் போனால் பலர் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். லெனின் போன்றவர்கள் இன்னும் பலர் எழும்பிக் கொண்டிருப்பார்கள். வரும் நாட்களில் வேதமே ஆண்டவருடைய வார்த்தை இல்லை, வேதத்தில் இந்தந்த புஸ்தகம் எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை இல்லை, தேவனுடைய வார்த்தை இல்லை அப்படின்னு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் எஸ்தர் புஸ்தகம் இல்லை, யோபு புஸ்தகம் இல்லை, இந்த புஸ்தகம் இல்லை, அந்த புத்தகம் இல்லை, இப்படியே சொல்லி கடைசியில் முழு வேதாகமத்தையே நிராகரிக்கிறவர்கள் எழும்ப போகிறார்கள். எனவே பிரியமானவர்களே, இந்த ஜீவ வார்த்தை மாறாத வார்த்தை, உண்மை உள்ள வார்த்தை, நித்திய வார்த்தை, பேசுகிற வார்த்தை, தேற்றுகிற வார்த்தை, உயிருள்ள வார்த்தை, இன்றும் நம்மை பலப்படுத்துகிற வார்த்தை தேவனுடைய வார்த்தை. வானம் பூமி அழிந்தாலும் என் வார்த்தை அழியாது என்று சொன்னார். புரிந்து கொள்வோம். அப்ப மனிதர்கள் பின்னால போவதை விட்டு, போதகர்கள் பின்னால போவதை விட்டு, நாம் எதற்கு பின்னால, யாருக்கு பின்னால போக வேண்டுமென்றால் ஜீவனுள்ள தேவனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னாக அவருடைய ஜீவனுள்ள வார்த்தையை நம்பி விசுவாசித்து நாம் அவரோடு கூட நடப்பதற்காக, அவரை போல வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். சரி, நான் மேட்ருக்கு போயிடுறேன். அதை குறித்து இன்னொரு நாளைக்கு நம்ம பார்க்கலாம். அப்போ எஸ்தர் புஸ்தகத்தில் அந்நாட்களிலே, அதாவது 9ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள், 22, மொர்தெகாய் எஸ்தரை குறித்து வாசிக்கும் பொழுது, அந்நாட்களில் விருந்துண்டு சந்தோஷம் கொண்டாடவும் ஒருவருக்கொருவர் வரிசைகளை அனுப்பவும் எளியவர்களுக்கு தான தர்மம் செய்யவும் வேண்டுமென்று திட்டம் பண்ணினான்.
அப்போ எளியவர்களுக்கு தான தர்மம் செய்யவும், நீங்கள் உபாகமத்தை வாசித்து பார்த்தாலும் லேவியராகமத்தை வாசித்து பார்த்தாலும் யாத்ராகமத்தை வாசித்து பார்த்தாலும் பல இடங்களில் மல்கியா வர இந்த தான தர்மத்தை குறித்து எளியவர்களை குறித்து ஆண்டவர் தெளிவாக பேசுகிறார். புதிய உடன்படிக்கையுடைய சத்தியத்தில் இயேசு கிறிஸ்து அவருடைய மலை பிரசங்கத்தில் தொடங்கும் பொழுது கூட நீங்கள் பார்க்கலாம். மத்தேயு 6ஆம் அதிகாரம் 1வது வசனம், 2வது வசனம், 3வது வசனம் ஜெபத்தை குறித்து, உபவாசத்தை குறித்து, தான தர்மத்தை குறித்து அங்கு இணைத்து பேசுகிறார். எப்படி செய்யணும், எப்படி செய்யக்கூடாது என்பதை ஆண்டவர் வலியுறுத்துகிறார். எப்படி செய்யணும் என்பதையும் சொல்கிறாரு, எப்படி செய்யக்கூடாது என்பதையும் சொல்கிறாரு. ஆனால் எப்படி செய்யக்கூடாது என்று சொன்னாரோ அதையெல்லாம் இன்று கிறிஸ்தவர்களாகிய நாம் செய்து கொண்டு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதற்கு ஒரு இமேஜை கொடுத்துட்டோம், ஒரு வரைபடத்தை நாமே உண்டாக்கி விட்டோம். எனவே மத்தேயு 6ஆம் அதிகாரத்தை பார்ப்பீர்களானால் மற்றவர்கள் காணும்படி தர்மத்தை செய்யாமல், அப்ப தர்மத்தை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். தர்மம் செய்யும் பொழுது, 2வது வசனம், 6ஆம் அதிகாரம் 3வது வசனம், தர்மம் செய்யும் பொழுது. அப்போஸ்தலர்கள் 12ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் தர்ம ஊழியத்தை அப்படி என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார் ஆண்டவர். தர்ம ஊழியத்தை 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் அப்போஸ்தலர்கள் வாசிமே, என் ஜனத்தாருக்கு தர்ம பணத்தை கொண்டு போவதற்கு. அப்ப இந்த இடத்துல அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் ஆரம்ப கால திருச்சபைகளில் காணிக்கை குறித்தோ தசமபாகத்தை குறித்தோ பேசவே இல்லை ஆண்டவர். அப்போஸ்தலர்களும் பேசவில்லை, அப்போஸ்தலர்களும் அதை காண்பிக்கவும் இல்லை, வலியுறுத்தவும் இல்லை. எதை குறித்து பேசுகிறார்கள்? தர்ம ஊழியத்தை குறித்து பேசுகிறார்கள். என் ஜனத்தாருக்கு தர்ம பணத்தை குறித்து பேசுகிறார்கள். அடுத்தது ரோமர் 15ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்ப்பதானால் 31வது வசனத்தை வாசித்து பார்ப்பதானால் தர்ம சகாயம் என்ற வார்த்தை அங்கு பயன்படுத்தப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். தர்ம சகாயம். 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் தர்ம பணம். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம், இந்த அதிகாரத்தை தான் பலர் காணிக்கை தசம பாகத்திற்காக இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தப்பான வியாக்கியானம் செய்து தப்பாக மக்களை வழிநடத்தி போதித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு 1 கொரிந்தியர் 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தால் 4வது வசனம், 6வது வசனம், 7வது வசனம், 19வது வசனம், 20வது வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் பிரியமானவர்களே, தர்ம ஊழியம், தர்ம காரியத்தை, தர்ம காரியத்திலும் தர்ம பணம், மிகுதியான தர்ம பணம் ஒருவரும் என்னை குற்றப்படுத்தாதபடி இந்த தர்ம பணத்தை குறித்து பவுல் அக்கறை உள்ளவராக, பல தேவனுடைய பிள்ளைகள் அக்கறை உள்ளவர்களாக அந்த பணத்தை, தர்ம பணத்தை தேவையில் உள்ள மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தார்கள் என்று பார்க்கிறோம் ஆதி திருச்சபையில். ஆனால் இன்றைக்கு இந்த வசனத்தை எப்படியாக பயன்படுத்துகிறார்கள்? 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்தை முழுதுமாக வாசித்து பார்ப்பார்களானால் வாழ்க்கையில் மறந்து விடாதீர்கள். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் அதிகாரத்தை திரும்ப திரும்ப வாசித்து பாருங்கள். அங்கு தேவன் எதை வலியுறுத்த விரும்புகிறார்? பவுல் எழுதினாலும் கூட தேவன் பேசின காரியங்கள் அவை. அப்ப தர்ம சகாயத்தை 9ஆம் அதிகாரம் 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 1வது வசனம், 5வது வசனம், 12வது வசனம், 13வது வசனம், தர்ம சகாயத்தை குறித்து தான தர்மமானது தர்ம சகாயமாகிய தர்மம் செய்கிறது தர்ம சகாயம் அப்படி என்ற வார்த்தையை ஆண்டவர் இங்கு பயன்படுத்துகிறார். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை பார்ப்போமானால் தான தர்மம் பண்ணவும் அப்படி என்று எபிரேயரில் பார்க்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் போனால் நெலின் அவர்கள், அதாவது நெலின் அவர்களுக்கு ஏற்கனவே அவர் வேதாகமத்தினுடைய அநேக வசனங்களை மாற்றி புரட்டி அவருடைய கமெண்ட்ரி அவருடைய கொள்கைக்கு ஏற்ற மாதிரி பேசினார். ஆனால் இப்போ டோட்டலாக அவர் வேற ஒரு கொள்கைக்கு போயிட்டார். வேதத்தையே நிராகரித்து வேதத்திற்கு எதிராகவே பேச தொடங்கிட்டார். இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஏற்கனவே பேசினதற்கு அவருடைய கொள்கைக்கு ஒத்து வராத எந்தெந்த வசனங்கள்லாம் பல சகோதரர்கள் அவரிடம் கேள்வியாக கேட்டார்களோ அந்த கேள்வியாக கேட்ட அவருக்கு ஒத்து வராத கொள்கை கோட்பாடுடைய வசனம் இருக்கிற புத்தகத்தை எல்லாமே ஆண்டவருடைய வார்த்தை இல்லை என்று சொல்லுகிற காலம் வரத்தான் போகிறது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் எபிரேயரே இல்லைன்னு சொல்லுவார். இன்னும் கொஞ்ச நாள் போனால் வெளிப்படுத்தின விசேஷமே இல்லைன்னு சொல்லுவார். இன்னும் கொஞ்ச நாள் போனால் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளே இல்லைன்னு சொல்லுவார். இப்படியே அவர் சொல்லி சொல்லி பைபிளே ஒன்றுமே இல்லைன்றவார். இவர் பின்னால் போன ஜனங்கள்லாம் 7 வருஷம் 8 வருஷம் இவர் பின்னால் போன ஜனங்கள்லாம் தயவு செய்து மனம் திரும்புங்க, பைபிளை கையில் எடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த வசனங்கள்லாம் வாசித்து பாருங்கள். அதுக்கு தான் இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அப்படி என்று நீங்கள் நம்பிக்கொள்ளாதீர்கள். எந்த ஒரு ஊழியருமே 100% நம்பி விடாதீர்கள். சுவாசியில் நாசமுள்ள மனிதன் நம்புவதை பார்க்கிலும் அதில் போதகரும் வந்துடுறாரு, விசுவாசியும் வந்துடுறாரு, எல்லாரும் வந்துடுறாங்க. கர்த்தர் பேரில் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன். ஏன்னா இன்று போதகர்கள் அவரவர் கொள்கைக்கு ஏற்ற பேச ஆரம்பித்து விட்டார்கள். அவரவர்கள் படித்த வேத கல்லூரி பாடங்களை வைத்து பேச ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள் பாரம்பரிய சபையில் வந்த அந்த காரியத்தை வைத்து பேச ஆரம்பித்து விட்டார். உண்மையாக வேதத்தை பேசுகிறவர்கள் எங்கே?
சிலர்கிட்ட கேள்வி கேட்கும்போது நீங்கள் பார்க்கலாம், சில போதகர்கிட்ட கேள்வி கேட்கும்போது அவர் கோட்பாடு கொள்கைக்கு சாதகமான கேள்விக்கு மட்டுமே பதில் தருவாரே தவிர மற்ற கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்ல முடியாது. சிலர் அப்படியே பதிலை பாலிசியாக கொண்டு போயிடுவாங்க. நேரடியாக கேட்ட கேள்விக்கு வேதம் இப்படித்தான் சொல்லுகிறது, இந்த வசனத்தின்படி நானும் நடக்கலை, என் சபையும் இல்லை, ஆனால் இப்படித்தான் நடக்கணும் அப்படின்ற தைரியமாக சொல்லக்கூடிய போதகர்கள் உண்டா? இல்லை. அப்போ நான் எல்லாருமே சொல்லலை, சத்தியத்தை சத்தியமாக சொல்லுகிற பல போதகர்கள் அங்கும் இங்குமாக தேவன் வைத்து கொண்டு தான் இருக்கிறார், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் பிரியமானவர்களே, இந்த தான தர்மத்தை குறித்து இப்போ நான் சொன்ன இந்த வசன பட்டியலை ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வசனமாக நாம் சிந்தித்து பார்க்கலாம், அப்போ புரியும் இன்றைக்கு எப்படிப்பட்ட ஒரு புரட்டு உபதேசம் இந்த நான் இப்போ சொன்ன அந்த தர்ம பணம், தர்ம சகாயம், தர்ம ஊழியம், தர்ம காரியம், இந்த வசனங்களை எதற்கெல்லாம் மாற்றி பயன்படுத்தி விட்டார்கள் பார்த்தீர்களா? அதாவது பழைய ஏற்பாட்டில் சொன்ன பிரகாரமும் ஒருவேளை தசமபாகம் இல்லை, காணிக்க முறை இல்லை புதிய ஏற்பாட்டில். ஆனால் அதை ஃபாலோ பண்ணுறவங்க கூட பழைய ஏற்பாட்டில் சொன்னபடி கூட செய்யறது இல்லையே. யோசித்து பாருங்கள். அப்போ எவ்வளோ ஒரு தவறான திசைக்கு இன்றைய கிறிஸ்தவம் சென்று விட்டது, சென்று கொண்டிருக்கிறது. இதை உணரத்தக்கவர்கள் யார்? வசனத்தை சரியாக புரிந்து அந்த வசனத்தின்படி மக்களை வழிநடத்தக்கூடிய போதகர்கள் எழும்ப வேண்டும். ஒருவேளை தவறாக கற்றுக்கொண்டிருந்தால், தவறாக உபதேசித்திருந்தால், தவறாக மக்களிடம் அதை கொண்டு போய் சேர்த்திருந்தால் மக்களுக்கு முன்பாக மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி இந்த வசனம் இப்படி சொன்னதை நான் மாற்றி பேசிவிட்டேன்னு சொல்லி ஒத்துக்கொள்ள வேண்டும் மக்கள் முன்னால். அப்படிப்பட்ட ஊழியர்கள் தான் தேவனுடைய பார்வையில் மன்னிக்கப்பட்டவர்களாக, ஏற்றுக்கொள்ளப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். அதுதான் ஆண்டவர் விரும்புகின்ற ஒரு காரியம். மனம் திரும்பி வந்த குமாரனை ஓடோடி போய் கட்டிப்பிடிக்க காரணம் என்ன? அவன் மனம் திரும்பி வந்ததனால்தான். ஆனால் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார் தகப்பன், மனம் திரும்பி வருவானா வருவானா அப்படி என்று. இன்றும் தேவன் அப்படித்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே தயவு செய்து வேதத்தை வைத்து பிழைப்பு நடத்தவோ, வேதத்தை வைத்து காணிக்கை தசமபாகம் தவறான உபதேசங்களை கொடுத்து புகழ், விளம்பரம், வருமானம், பேராசை, பண ஆசை, பெண்ணாசை, மண்ணாசை இவை எல்லாவற்றையும் தயவு செய்து புறக்கணித்து விட்டு தள்ளிவிட்டு வேதத்தை கையிலிடுங்கள். வேதத்தை சரியாக மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள். மக்களே, சரியாக வேதத்தை வாசியுங்கள். சரியான சத்தியத்திற்குள்ளாக நீங்கள் நானும் நடப்பதற்கு, வாழ்வதற்கு, தேவன் வரும்போது அவரோடு கூட பிரவேசிப்பதற்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, இந்த தர்ம சகாயத்தை குறித்தும் காணிக்கை, இந்த தவறான வியாக்கியானங்கள் தசமபாகத்தை குறித்து, காணிக்கை குறித்து வேதத்தில் சொல்லாத காரியங்களை புரட்டுகிற ஊழியர்கள், திருச்சபைகள், விசுவாசிகள் மனம் திரும்பும்படியாக, சத்தியத்தை உணர்ந்து கொள்ளும்படியாக, குருடருக்கு குருடர் வழி காட்ட முடியுமோ? காட்ட முடியாது. அப்படி என்ற வசனத்தின் பிரகாரமாக குருடராயிருக்கிற ஊழியர்களும் விசுவாசிகளும் மனம் திரும்பும்படியாக, நாங்களும் சத்தியத்தை சரியாக புரிந்து அந்த சத்தியத்தின்படி வாழ கற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்க நல்ல பிதாவே, ஆமென்.